அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர்கள் ராசி பலன் சொல்லும் போது நமக்கு நல்லதா சொல்லும் போது ஆனா நமக்கு நல்லது நடக்காது. அதே சமயம் கெட்டதா சொல்லும் போது அப்ப நமக்கு நல்லது நடக்கும். இது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? பொதுவா ஜோதிடர்கள் ராசி பலன் சொல்றத இன்னைய காலகட்டத்தில் உள்ள கோச்சார ரீதியான கிரக அடிப்படையில தான் ராசி பலன் சொல்றாங்க. ஆனா அது 30% தான். மற்றபடி 70% நம்மளுடைய சுய ஜாதகத்தின்படி தான் நமக்கு நடக்கும். அதுல நமக்கு ஆறாதிபதியோ எட்டாதிபதியோ நம்ம லக்னத்துக்கு அவயோகரா உள்ளவருடைய தசை நடக்கும் போதோ புத்தி நடக்கும் போதோ நமக்கு நல்ல பலன் நடக்காது. அந்த ரீதியில நம்ம ராசிக்கு கோச்சார ரீதியில ராசி பலனா நல்லது சொன்னாலும் நம்ம சுய ஜோதிடத்துல அவயோக தசை நடக்கும்போது நமக்கு நல்லது நடக்காது. அதனாலேயே அவங்க நம்ம ராசிக்கு நல்லது சொல்லும் போதும் அவயோக தசையா நடக்கிற நமக்கு அது கெட்ட பலனா அமையுது. அதே சமயம் கோச்சார ரீதியில சில ராசிக்கு அஷ்டம சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குது, ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னாலும் அவங்களுடைய சுய ஜாதகத்துல யோகாதிபதி தசையோ 1, 5, 9 கூடிய உங்களுடைய தசையோ அவங்க சுபத்துவமா இருந்தா நடக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன் நடக்கும். அது அஷ்டம சனியா இருந்தாலும் சரி, ஜென்ம சனியா இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம்.